ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா லேட்டஸ்ட்டாக வெளிவந்த ஒரு சில கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த டோல்கேட்டுகளில் செப்டம்பர் 1லேருந்து திருப்பி வந்து கட்டண உயர்வு பண்ண போகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு 17 சுங்கசாவடிகளை மட்டும் இதை பண்ண போகிறாங்க. முக்கியமாக கிருஷ்ணகிரி, ஸ்ரீபெரும்புத்தூர், புத்தூர், ஓமலூர், விஜயமங்கலம், விக்கிரவாண்டி, பாண்டியாபுரம், சமயபுரம், மொரண்டாண்டி இது மாதிரி ஒரு 17 பிளேஸில் பார்த்தீங்கன்னா டோல் ஃபீஸ்லாம் வந்து 5 ரூபாய் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. இது வந்து வாகனத்துடைய டயருக்கு தகுந்தபடி 5 ரூபாயிலிருந்து 150 வரைக்கும் கட்டணமாக அதிகரிக்கப்பட இருக்குது. ஆக்சுவலி வந்து ரோடெல்லாம் பர்ஃபெக்டாக போட்டுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் சுங்க கட்டணம்லாம் வந்து குறைக்கணும். ஆனால் இந்த விதியை யாரும் ஃபாலோ பண்ணாமல் இந்த கட்டணம் மட்டும் இயர்லி இயர்லி பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா சரக்கு வாகனங்கள், ஆம்னி பஸ்களுடைய கட்டணம்லாம் மறைமுகமாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. மத்திய மாநில அரசுகள் தான் இதில் தலையிட்டு டோல் ஃபீலாம் கம்மி பண்ண வைக்கணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த மேட்டர் என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்கூல்ஸ்லாம் கண்டிப்பாக இது பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. கட்டாயம் இது பண்ணி ஆகணும். என்ன விஷயம் கேட்டிங்கன்னா ஸ்கூல்ஸில் எல்லா மன்ற போட்டிகளையும் நடத்தி ஸ்டூடெண்ட்ஸுடைய திறமையை மேம்படுத்தணுன்ட்டு பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு போட்டிருக்காங்க. வானவில் மன்றம், இலக்கிய மன்றம், சுற்றுச்சூழல் மன்றம், வினாடி வினா மன்றம், இது மாதிரி மன்றங்கள்லாம் ஸ்கூல்ஸில் வந்து செயல்படுதுங்க. இந்த மன்றங்களில் கண்டிப்பாக வந்து காம்படிஷன்லாம் வந்து நடத்தி ஸ்கூல் லெவலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நடத்தணும். இதில் யார் வந்து வின் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து வட்டாரம், மாவட்டம், மாநில அளவில் போட்டியிடும் தகுதியை வந்து ஊக்குவிக்க வேண்டும் சொல்கிறாங்க. அடுத்த மேட்ரு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இன்னைக்கு அமெரிக்கா போகிறாரு. ஸோ இன்னைக்கு போயிட்டு செப்டம்பர் 12ஆம் தேதி தான் சென்னைக்கு திரும்ப போகிறாரு. இன்னைக்கு நைட்டு தான் ஃப்ளைட் ஏற போகிறாரு. எதுக்காக போகிறாருன்னா முதலீட்டுகளை ஈர்க்க போகிறாராம். நம்ம தமிழ்நாட்டை 2030ஆம் ஆண்டுக்குள்ள 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார மாநிலமாக மாற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் இலக்கு நிர்ணயித்திருக்காரு. இதுக்காக தான் வந்து இப்போ அமெரிக்கா போயிட்டு நிறைய இன்வெஸ்டரை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர போகிறாராம். நிறைய இன்வெஸ்டரை போய் பார்க்க போகிறாரு, நிறைய மீட்டிங்கில் கலந்துக்க போகிறாரு, நிறைய விஷயம் பண்ண போகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் அமெரிக்காவில் இருக்க போகிறாரு. செப்டம்பர் 12ஆம் தேதி தான் நாடு திரும்ப போகிறாரு. அடுத்த மேட்ரு, ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு ஒரு ஹாப்பியான நியூஸ். பள்ளி கல்வித்துறை வந்து ஒரு புதிய உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. ஸ்கூலில் வந்து இந்த எம்இஎஸ் வெப்சைட்டில் டேட்டாலாம் வந்து அப்டேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் டீச்சர்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமேல் டீச்சர்ஸ்க்கெலாம் அந்த ஒர்க்கு கொடுக்கக்கூடாதுன்ட்டு பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டிருக்காங்க. டீச்சர்ஸ்க்கு அந்த எம்இஎஸ் ஒர்க்லாம் கொடுக்கறதுனால ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் சரியாக பாடம் எடுக்க முடிய மாட்டேங்குதான். ஸோ இதனால் நிறைய புகார்கள் இருந்ததுனால பள்ளி கல்வித்துறை இந்த முடிவு எடுத்திருக்காங்க. டீச்சர்ஸ்க்கு பதிலாக ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு இது விஷயமா ட்ரைனிங் கொடுத்து அவங்கள வந்து எம்இஎஸ் வெப்சைட்டில் பதிவேற்றம் செய்யும் பணிகளுக்கு பயன்படுத்தி கொள்ளுமாறு pallikalvi thurai அறிவுறுத்தியிருக்காங்க. அடுத்த விஷயம், மின் கட்டண கணக்கீடு முறையில் ஒரு புதிய மாற்றம் கொண்டு வர போகிறாங்க. ஒரு புதிய விஷயம் நடைமுறைக்கு வரப்போகுது. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வந்து செல்போன் செயலி மூலமாக மின் கணக்கீடு செய்யும் முறை வந்து நடைமுறைக்கு வரப்போகுது சொல்கிறாங்க. இதற்காக மின் வாரியம் புதுசாக ஒரு மொபைல் அப்ளிகேஷன் உருவாக்கியிருக்காங்க. இப்போ இந்த புதிய மொபைல் அப்ளிகேஷனை வந்து இப்போ டெஸ்டிங் பண்ணிட்டு இருக்காங்க.
டெஸ்டிங் முடிஞ்ச அப்புறமா இது நடைமுறைக்கு வரும் சொல்லியிருக்காங்க. மேலும் தமிழ்நாட்டை மின் கணக்கீட்டில் ஏற்படக்கூடிய முறைகேடுகள் தவிர்க்கவும் உடனடியாக கரண்ட் பில் குறித்த தகவல்லாம் தெரிவிக்கவும் இந்த புதிய முறையை வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க. அடுத்த விஷயம், மின்சார வாரியம் ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. இனிமேல் வந்து தனியார் நிறுவனத்திடம் இருந்தும் மின் மீட்டர் வாங்கலாம் சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா TNEB தான் வந்து இந்த மின் மீட்டர்லாம் சப்ளை பண்ணுறாங்க. அதுக்காக சார்ஜஸும் கலெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த மின் மீட்டர் சப்ளை பண்ணதை பார்த்தீங்கன்னா காலதாமதம் ஆகிறதுனால நிறைய புகார்கள் இருந்துச்சு. அதனால் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நியூ EB கனெக்ஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்கள் வீட்டுக்காகட்டும், தொழிற்சாலை அப்புறம் கடைகளுக்காகட்டும் சிங்கிள் பேஸ் 3 பேஸ் மீட்டர்கள்லாம் தனியார் நிறுவனத்திடமிருந்து வாங்கிக்கொள்ள அனுமதி கொடுத்துருக்காங்க. எந்த நிறுவனத்திடமிருந்து நீங்கள் மின் மீட்டரை வாங்கியிருக்கீங்களோ அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே மின்சார வாரியத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் தெரிவிக்க வேண்டும்னு கூறியிருக்காங்க. அடுத்த விஷயம், இனி பேங்க்ல இருந்து வாடிக்கையாளர்களுக்கு எந்த எஸ்எம்எஸும் வராதுன்ட்டு ட்ராய் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்காக ஒரு புது ரூல்ஸ் வந்து கொண்டு வர போகிறாங்க. என்ன மேட்ருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பேங்க்லேருந்து ஒரு மெசேஜ் அனுப்புவதாக கூறி நிறைய ஃபேக்கான இன்ஃபர்மேஷன்லாம் ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய OTP, நிறைய லிங்க்ஸ்லாம் வந்து நிறைய ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் பண்ணலன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை வந்து இன்ஆக்டிவ் பண்ணுவாங்க. அப்புறம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட் பண்ணது இதை பண்ணுங்கள், உங்கள் டெபிட் கார்டு ஆக்டிவேட் பண்ணது இதை பண்ணுங்க அப்படின்னு ஃபேக்கான மெசேஜ்லாம் நிறைய வந்துட்டு இருக்குது. ஸோ இது தடுப்பதற்காக இனி பேங்க்லேருந்து அனுப்பப்படும் அந்த மெசேஜ்லாம் வந்து நிறுத்துவதற்கு ட்ராய் வந்து முடிவெடுத்திருக்காங்க. அதுக்காக என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, ஆகஸ்ட் 31க்குள்ள மொபைல் நிறுவனத்தில் எல்லா பேங்க்கும் நிதி நிறுவனங்களும் பதிவு செய்ய வேண்டும் சொல்கிறாங்க. யார் பண்ணோம்னா பேங்க்கும் நிதி நிறுவனங்களும் மொபைல் நிறுவனத்தில் போய் பண்ணி ஆகணும். இந்த உத்தரவு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1 முதல் நடைமுறைக்கு வந்திருக்கு. இதனால் பேங்க்லேருந்து அனுப்புவதாக கூறிய ஒரு சில ஃபேக்கான மெசேஜ்லாம் ஸ்டாப் பண்ணிடுவாங்க, நிறுத்தப்படும் சொல்கிறாங்க. அடுத்த விஷயம், போலி பேராசிரியர்களுக்கு வாழ்நாள் தடை போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 900 பேராசிரியர்களுக்கு வாழ்நாள் தடை போட்டிருக்காங்க. இது விஷயமா அண்ணா யூனிவர்சிட்டி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போலி பேராசிரியர்கள் விவகாரத்தில் தொடர்புடைய 900 பேராசிரியர்களுக்கு வாழ்நாள் தடை விதிக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக தகவல் வெளியாகிருக்கு. இந்த போலி பேராசிரியர் விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா 295 இன்ஜினியரிங் காலேஜ் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவு போட்டிருக்காங்க. சம்மந்தப்பட்ட அந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா 900 பேராசிரியர்களுக்கு வாழ்நாள் தடை விதிக்கவும் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அடுத்த மேட்ரு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான இந்த நியூ பென்ஷன், அதாவது UPS விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. இந்த UPSல வந்து ஒன்றுமே இல்லை, இன்வெர்டர் UPS மாதிரி தான்ட்டு அரசு ஊழியர் சங்கம்லாம் கடுமையாக குற்றம் சாட்டி வராங்க. இந்த இன்வெர்டர் UPS என்ன பண்ணும், அதாவது கரண்ட் இருக்கிறப்போ அதை வந்து சேமித்து கொள்ளும். கரண்ட் போயிருச்சுன்னா அதை சேமித்து இருக்கிற அந்த கரண்ட்டை வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கும். ஸோ இதே மாதிரி தான் வந்து இப்போ கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்க UPSன்னு குற்றம் சாட்டி வராங்க. அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் கிட்ட இருந்தே பணத்தை வாங்கிட்டு அதை சேவ் பண்ணி வச்சுக்கின்னு அது மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கின்னு அதுக்கப்புறம் நம்மக்கிட்டே கொடுக்கறது எந்த ஒரு யூஸுமே இல்லை இந்த UPSனாலன்ட்டு கடுமையாக குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த UPS pension scheme பார்த்தீங்கன்னா ஒரு கண் தொடைப்புன்னு சொல்லியிருக்காங்க. அது NPSல வந்து மாற்றம் கொண்டு வரன்ற பெயரில் UPS ஒன்று உருவாக்கிட்டு அதில் பெருசாக எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு பென்ஷன் ஸ்கீமும் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு மாற்றாக இருக்காது, ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மட்டும் தான் மாற்றுன்னு சொல்லியிருக்காங்க. பென்ஷனு, ஃபேமிலி பென்ஷனு, DA, அப்புறம் லம்சம் அமௌண்ட்டு, இது 4 கூறுகளை வந்து ஒருங்கிணைத்தது தான் இந்த UPSன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இந்த பென்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த 10லேருந்து 24 ஆண்டுகால பணி முடித்து ஓய்வு பெறுவோருக்கு இந்த விகிதாசார அடிப்படையில் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் முதல் இந்த ஓய்வூதியம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. 25 ஆண்டுகள் பணி முடித்து ஓய்வு பெறுவோருக்கு ஓய்வு பெறும் மாதத்துக்கு முன்னாடி கடைசியாக வந்து 12 மாதத்தில் வந்து என்ன பேசிக் பே வந்து வாங்கியிருக்காங்களோ அதில் சராசரியாக 50% பார்த்தீங்கன்னா ஓய்வூதியமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. உதாரணமாக ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கடைசி வந்து ஒரு 12 வருஷத்தில் சராசரியாக ஒரு 40,000 சேலரி வாங்குறாங்கன்னா அந்த 40,000த்தில் 50% பார்த்தீங்கன்னா வெறும் 20,000 ரூபாய் மாதாந்திர ஓய்வூதியமாக வழங்கப்படும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபேமிலி பென்ஷன், சப்போஸ் வந்து பென்ஷனர் இறந்துட்டாங்கன்னா அவர் கடைசியாக வந்து என்ன ஓய்வூதியம் வாங்கியிருக்காரோ அதில் 60% வந்து கொடுக்குறாங்க சொல்லியிருக்காங்க. உதாரணமாக 20,000 வந்து ஓய்வூதியமாக வாங்கக்கூடியவர் வந்து இறந்துட்டாருன்னா அதில் 60% பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12,000 ரூபாய் கிட்ட பார்த்தீங்கன்னா மாதாந்திர குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பென்ஷனு, ஃபேமிலி பென்ஷனுக்கும் டிஏவும் இருக்குது. அதாவது ஓய்வூதியத்துக்காகட்டும் குடும்ப ஓய்வூதியம் யாரெல்லாம் வாங்குறாங்களோ அப்பப்போ பார்த்தீங்கன்னா அந்த டிஎன்எஸ் அலவன்ஸும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு லம்சம் அமௌண்ட்டும் கொடுக்குறாங்க. அதாவது உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணி ரிட்டையர்மெண்ட் ஆகிறாருன்னா அவருடைய பேசிக் பே வந்து ஒரு 42,000 ரூபாய் இருக்குன்னா அவருக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிற டைமில் லம்சமாக ஒரு அமௌண்ட் கிடைக்கும். 40,000 ரூபாய் பேசிக் பே வாங்கக்கூடிய ஒருத்தருக்கு கிட்டத்தட்ட 1 lakh வரைக்கும் பார்த்தீங்கன்னா லம்சம் அமௌண்ட் கொடுக்குறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன இந்த 4 முறையும் பார்த்தீங்கன்னா NPSல இல்லாத ஒரு விஷயம். இதெல்லாம் 4 விஷயத்தையும் 4 முறைகளையும் ஒருங்கிணைத்து ஓய்வூதிய முறையாக பார்த்தீங்கன்னா இந்த UPSஐ வடிவமைத்திருக்காங்க. அதனால் நிறைய பேருக்கு வந்து NPSஐ விட UPS வந்து நல்லதாக தான் தோணும். ஆனால் வந்து அப்படி கிடையாது. OPS compare பண்ணுறப்போ UPS ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த OPSல பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் ஓய்வூதியத்திற்காக ஊழியர்கிட்ட இருந்து எந்த தொகையும் பிடிக்க மாட்டாங்க, எல்லாமே கவர்மெண்ட்டே பண்ணி கொடுக்கும். ஆனால் இந்த NPSலேயும் ஆகட்டும் UPSலேயும் ஆகட்டும் எம்ப்ளாயீஸ் கிட்ட இருந்து பணத்தை பிடிச்சி எம்ப்ளாயீஸ்க்கே கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் முழு ஓய்வூதியம் பெறத்துக்கு வந்து ஒரு 20 வருஷம் ஒர்க் பண்ணியிருந்தாலே போதுமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. UPSல வந்து 25 வருஷம் கண்டிப்பாக ஒர்க் பண்ணி ஆகணும். அப்போ தான் அந்த முழு ஓய்வூதியம் பெற முடியும். அதுக்கப்புறம் லம்சம் பேமெண்ட் பொறுத்த வரைக்கும் OPS தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து NPSலேயும் ஆகட்டும் UPSலேயும் ஆகட்டும் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் கிட்ட தான் பணத்தை பிடிச்சிட்டு அகைன் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸு கொடுக்குறாங்க.
சிம்பிளாக சொல்லணும்னா வந்து இந்த இன்வெர்டர் UPS மாதிரி தான் வந்து இந்த UPS வந்து இருக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து இன்வெர்டர் UPS பார்த்தீங்கன்னா தானாக மின் உற்பத்தி செய்யறதில்ல. இந்த யூபிஎஸ்க்கு வரக்கூடிய மின்சாரத்தை வந்து பிடித்து வைத்து அதுக்கப்புறம் மின்சாரம் இல்லாதப்போ நமக்கு எப்போ தேவைப்படுதோ மின்சாரம் கொடுக்குது. இதே மாதிரி தான் இந்த UPS திட்டமும் இருக்குன்ட்டு அரசு ஊழியர்கள்லாம் கூறியிருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுடைய பணத்தை பிடித்து வைத்துக்கொண்டு அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஓய்வூதியமாக கொடுக்குறாங்க. அதுதான் இந்த யூபிஎஸ்ன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் நினைக்கலாம் மின்சாரம் இல்லாதப்போ இந்த UPS வந்து மேன்மையாக தான் இருக்கும்னு நினைக்கலாம். அதே போல் தான் வந்து என்பிஎஸ் கம்பேர் பண்ணுறப்போ UPS எவ்வளவோ பரவாயில்ல, சிறப்பானதான் நினைக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் மறந்துவிட வேணாம் சொல்கிறாங்க. என்ன விஷயம்னா இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்லாம், முக்கியமாக ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் எந்த ஒரு பிடித்தமும் இல்லை. என்பிஎஸ்லேயும் ஆகட்டும் யூபிஎஸ்லேயும் ஆகட்டும் கட்டாயப்படுத்தி அந்த பணிக்காலத்தில் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் பிடிக்கிறாங்க. இது மாதிரி எதுவுமே இல்லாமல் முழுக்க முழுக்க கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா முழு ஓய்வூதியமும் கொடுக்குறாங்க. ஸோ அது மாதிரி எந்த ஓய்வூதியமும் இந்த நிகரானது இல்லைன்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ்ஆ என்பிஎஸ்ஆ சிபிஎஸ்ஆன்ட்டு எந்த ஒரு நிலைப்பாட்டிலையுமே இல்லை. இன்னமும் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு வந்து பிடித்தம் செய்கிற அந்த அமௌண்ட்டை வந்து எங்கே போகுதுன்னு தெரியவும் மாட்டேங்குது. பிஎஃப்ஆர்டிலையும் எதுவும் இன்வெஸ்ட் பண்ணலன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து 37,500 கோடி ரூபாய் பங்களிப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசுக்கிட்ட இருக்குது. இது வரைக்கும் அந்த அமௌண்ட் என்ன ஆச்சுன்னு தெரியல. இது மாதிரி நிறைய விஷயம் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு புரியாத புதிதாக இருக்குது. தமிழ்நாடு அரசு தான் இது விஷயமா பெருசாக ஒரு விளக்கம் கொடுக்கணும். பென்ஷன் விஷயமா ஒரு நிரந்தர தீர்மானத்துக்கு வந்தாகணும். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் UPS கொண்டு வந்திருக்காங்க. ஸோ தமிழ்நாடு அரசு வந்து எதை ஏற்க போகிறாங்க, ஓபிஎஸ்ஸா இல்லை என்பிஎஸ்ஸா யூபிஎஸ்ஸான்ட்டு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேயே ஒரே ஸ்டேட்டு மட்டும்தான் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் நிலையாக இருக்காங்க. அந்த எந்த ஸ்டேட் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கம். திரிணாமுல் காங்கிரஸ் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் நிலையாக இருக்காங்க, நடைமுறையிலையும் இருக்குது. என்பிஎஸ்க்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரே கட்சி எதுன்னா ஆதியிலிருந்து இப்போ வரைக்கும் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் மட்டும் தான் சொல்கிறாங்க. லாஸ்ட் 2 இயர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த பாஜக இல்லாத இந்த காங்கிரஸ், ஆம் ஆத்மி, அதுக்கப்புறம் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா இந்த மாநில அரசுகள்லாம் இந்த என்பிஎஸ்லேருந்து வெளியேறி மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நடைமுறைக்கு தொடங்கியிருக்காங்க. ஆனால் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த காங்கிரஸும் பாஜகவும் சேர்ந்து தான் அந்த என்பிஎஸ்ஸை கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவித்து வரதுனால காங்கிரஸும் பார்த்தீங்கன்னா அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஆட்சியில் இல்லை. ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னா இது சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அடுத்த வாட்டியாக ஆட்சிக்கு வர முடியும். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன ஒரு முடிவு எடுக்க போகிறாங்கன்ட்டு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.